பெத்த தாயே தான் கையால குழந்தைங்களை கொல்ல முடியுமா? பெத்த குழந்தையை விட தன்னோட தனிப்பட்ட சந்தோஷம் முக்கியமா? அப்படி தன்னோட சந்தோஷம் முக்கியம்னாலும் அதுக்காக குழந்தையை கொல்லணுமா? யார்கிட்டயாவது கொடுத்துட்டு போயிடக்கூடாதா? சென்னை அபிராமி சம்பவத்தப்ப எழுப்பப்பட்ட இந்த கேள்விகளுக்கு இப்போ வரைக்கும் விடை கிடைக்கல.
சேலம் மாவட்டம் வீரகனூர் அருகே உள்ள இலுப்பநத்தம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சிவசங்கர். இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவி பிரியங்கா 5 வயது மகள் சிவானியுடன் தனியே வசித்து வந்தார். இந்த நிலையில்தான் உறவினர் வீட்டுக்கு செல்வதாக கூறிவிட்டு குழந்தையுடன் சென்ற பிரியங்கா வீடு திரும்பவில்லை. காலையில் இலுப்பநத்தம் அருகே உள்ள ஒரு கிணற்றில் குழந்தையுடன் பிரியங்கா விழுந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் 2 பேரையும் மீட்டனர். அப்போதுதான் கிணற்றிலேயே குழந்தை சிவானி உயிரிழந்து விட்டதை அறிந்து பிரியங்கா கதறி அழுதுள்ளார். தகவல் அறிந்து வந்த வீரகனூர் காவல்துறையினர் குழந்தையின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அப்போது போலீசிடம் பிரியங்கா முகமூடி அணிந்து வந்த கொள்ளையர்கள் தன்னிடம் இருந்த பணத்தை பறித்து கொண்டதாகவும் தன்னையும் தனது மகளையும் கிணற்றில் தள்ளிவிட்டதாகவும் கூறியுள்ளார். ஆனால் கிணற்றின் அருகிலேயே பிரியங்காவின் செல்போனும் செருப்புகளும் பத்திரமாக இருந்துள்ளன. இதில்தான் போலீசாருக்கும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. கொள்ளையர்கள் கிணற்றில் தள்ளிவிட்டிருந்தால் செல்போனும் செருப்பும் மட்டும் எப்படி கிணற்றின் அருகிலேயே இருக்கும் என்ற சந்தேகம் வலுத்தது. இதையடுத்து போலீசார் பிரியங்காவிடம் தீவிர விசாரணை நடத்தினர். அப்போதுதான் அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளிச்சத்திற்கு வந்தன. சேலம் கொல்லப்பன் நாயக்கன் பட்டியைச் சேர்ந்தவர் வெங்கடேஷ். தனியார் வாகன ஓட்டுநரான இவருக்கும் பிரியங்காவுக்கும் இடையே தவறான தொடர்பு ஏற்பட்டுள்ளது. உறவினர் வீட்டுக்கு செல்வதாக பிறரிடம் கூறிவிட்டு வெங்கடேசை அவ்வப்போது சந்தித்து வந்துள்ளார். அப்போதெல்லாம் மகள் சிவானியையும் அழைத்துச் சென்றுள்ளார். இந்த நிலையில்தான் வெளிநாட்டில் வேலை பார்க்கும் கணவன் சிவசங்கர் இன்னும் சில நாட்களில் சொந்த ஊருக்கு வர திட்டமிட்டிருந்தார். இதற்கிடையே அவரிடம் தொலைபேசியில் பேசிய குழந்தை சிவானி, சேலத்திற்கு செல்லும் அம்மா அங்கே ஒருவரை அடிக்கடி பார்த்து பழகி வருகிறார் என்று மழலை மொழியில் கூறியிருக்கிறாள். இதனால் பிரியங்கா அதிர்ச்சி அடைந்தார். வெளிநாட்டிலிருந்து வரும் கணவனிடம் தன்னுடைய தவறான உறவு குறித்து மகள் ஏதேனும் கூறிவிடுவாளோ என்ற அச்சத்தில் இருந்த பிரியங்கா அப்போதுதான் பால்முகம் மாறாத அந்த பெண் குழந்தையை கொலை செய்ய முடிவு செய்துள்ளார். சம்பவம் நடந்த அன்று குழந்தையுடன் சேலம் சென்ற பிரியங்கா அங்கே வழக்கம் போல் வெங்கடேசை சந்தித்து பேசியுள்ளார். பிறகு அனைவரும் ஹோட்டலில் சாப்பிட்டுள்ளனர். அங்கே தனது கணவன் சிவசங்கரிடம் சிவானி சொன்னதை பற்றி கூறியுள்ளார் பிரியங்கா. அப்போதுதான் சிவானியை கொன்றுவிடும்படி வெங்கடேஷ் கூறியுள்ளார். இதையடுத்து அங்கிருந்து வந்த பிரியங்கா இலுப்பநத்தம் கிராமத்தின் அருகே உள்ள கிணற்றில் குழந்தை சிவானியை தள்ளிவிட்டுள்ளார். இதில் தண்ணீரில் மூழ்கி தத்தளித்த குழந்தை சிவானி பரிதாபமாக உயிரிழந்தார். விடியும் வரை கிணற்றின் கரையிலேயே உட்கார்ந்திருந்த பிரியங்கா அதிகாலையில் கிணற்றின் உள்ளே குதித்ததோடு மர்ம நபர்கள் பணத்தை பறித்து கொண்டு கிணற்றில் தள்ளிவிட்டதாக நாடகமாடியுள்ளார். இதற்கு பிறகுதான் காவல்துறை நடத்திய விசாரணையில் அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளிவந்தன.
ஏற்கனவே பிரியங்காவுக்கு பிறந்த 2 குழந்தைகளும் 7 மாதங்களில் மர்மமான முறையில் உயிரிழந்தது தெரிய வந்துள்ளது. அந்த குழந்தைகளையும் வெங்கடேசுடன் கொண்டிருந்த தவறான உறவின் காரணமாக பிரியங்கா கொலை செய்தாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே போலீசாரிடம் பிரியங்கா கொடுத்துள்ள வாக்குமூலத்தில் குழந்தையுடன் தானும் சேர்ந்து கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்திருந்ததாக கூறியுள்ளார்.
அதுலேருந்து எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் சண்டை. சண்டை வந்ததுல நீ அப்பயே வச்சுக்கிட்டுன்னு அவனும் சொல்லிட்டான்.
ம். ம்.
அவனும் அந்த வார்த்தை சொல்லவும் கஷ்டமாயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரும் அவங்க வீட்டுக்கு எல்லாம் தேவை எல்லாம் செய்யலைங்கிறதுக்கோசரம் ஒரு அம்மாவுக்கே பிறந்திருந்தேன்னா நான் வரத்துக்குள்ளே சாகுறேன், இல்லைன்னா
ம். ம்.
அப்படின்னு சொன்னார்.
யார?
எங்கள் வீட்டுக்காரர்.
உன்ன சொன்னாரா என்னன்னு? கெட்ட வார்த்தையில. ஆ.
நான் வரத்துக்குள்ளே சாவுறேன், என் பொண்ணுக்கிட்டேயே ஃபோனை காதில் வச்சு நீ செத்து தொலைஞ்சினா எனக்கு ஒரு தொல்லையே இல்லை அப்படின்னாரு.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் தான் 2 நாளாகவே மனசு விட்டு போச்சு.
ம்.
நேற்று அப்புறம் போய் அவனை பார்த்துட்டு அவன் கூட பேசிட்டு வெங்கடேஷ்
யார போய் பார்த்த? வெங்கடேஷ். முடிவை நீ காலையிலேயே சொல்லியிருக்கலாம்ல.
நம்மள.
அதுக்கு எதுக்கு இப்படி திருப்பி மாத்தி மாத்தி போயிட்டு சொல்ற?
ஏன் இவ்வளோ நேரம் ஏன் மறைச்ச?
என் உயிரும் போகுன்ற தைரியத்துல தான் நான் விழுந்தது. ஆனால் என் உயிர் போகல, என் பொண்ணு உயிர் போயிடுச்சு. எனக்கு வேற வழி தெரியல, இதுதான் சொல்லி சமாளிக்க தோணுச்சு.
பாப்பாவை தூக்கி போட்டு 5 நிமிஷம் கழிச்சு தான் நீ குளிச்சியா?
5 நிமிஷத்துல நானும் குதிச்சுட்டேன்.
தூக்கி போட்ட பிற்பாடு உனக்கு மனசாட்சி அடிச்சிக்கல?
மனசாட்சி அடிச்சுட்டு தான் நைட்லாம் கேணியில் கற்று கத்துன்னு கத்துனேன்.
வெளிநாட்டில் இருக்கும் கணவனை ஏமாற்றிய பெண் கடைசியில் தனது வாழ்வையே சீரழித்துக் கொண்டதும் சிலருக்கு பாடமாக அமைந்துவிட்டது. ஆரோக்கியராஜ், News 7 Tamil, Attur.